தமிழ் சிறுத்தைகளின் வீர வணக்கம். முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம். ஊஞ்சப்பாளையம் சிற்றரசுக்கு, செகுடந்தாளி முருகேசனுக்கு, பொன்னாங்கண்ணி ராமுவுக்கு, முத்துக்காண்டம்புதூர் ராஜாவுக்கு, மேட்டுப்பாளையம் வர்சினி பிரியாவுக்கு, தேக்கம்பட்டி வீராசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரிலே,
சாதி ஒழிப்பு போரிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
மாவீரன் ஒண்டி வீரனுக்கு,
மாவீரன் ஒண்டி வீரனுக்கு,
மாவீரன் பொல்லானுக்கு,
மாவீரன் பொல்லானுக்கு,
வீரத்தாய் குயிலுக்கு,
வீரத்தாய் குயிலுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
முற்போக்கு இயக்கங்களின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மனு எதிர்ப்பு போராளி,
மனு எதிர்ப்பு போராளி,
மனு எதிர்ப்பு போராளி,
மனு எதிர்ப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
செகுடந்தாளி முருகேசனுக்கு,
செகுடந்தாளி முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே.